கலித்தொகை - நெய்தற் கலி தொல் ஊழி தடுமாறி தொகல் வேண்டும் பருவத்தால் பல் வயின் உயிர் எல்லாம் படைத்தான்கண் பெயர்ப்பான் போல் எல் உறு தெரு கதிர் மடங்கி தன் கதிர் மாய நல் அற நெறி நிறீஇ உலகு ஆண்ட அரசன் பின் அல்லது மலைந்திருந்து அற நெறி நிற்கல்லா மெல்லியான் பருவம் போல் மயங்கு இருள் தலை வர எல்லைக்கு வரம்பு ஆய இடும்பை கூர் மருள் மாலை வாய் திரை பாடு ஓவாப் பரப்பு நீர் பனி கடல் அறத் துறந்தனன் துறைவன் என்று அவன் திறம் நோய் தர உழப்பார்கண் இமிழ்தியோ? எம் போலக் காதல் செய்து அகன்றாரை உடையையோ? நீ மன்று இரும் பெண்ணை மடல் சேர் அன்றில் நன்று அறை கொன்றனர் அவர் எனக் கலங்கிய என் துயர் அறிந்தினை நறியோ? எம் போல என் துணை பிரிந்தாரை உடையையோ? நீ பனி இருள் சூழ்தரப் பைதல் அம் சிறு குழல் இனி வரின் உயருமன் பழி எனக் கலங்கிய தனியவர் இடும்பை கண்டு இனைதியோ? எம் போல இனிய செய்து அகன்றாரை உடையையோ? என ஆங்கு அழிந்து அயல் அறிந்த எவ்வம் மேற்பட பெரும் பெய்துறுதல் களைமதி பெரும் வருந்திய செல்லல் தீர்த்த திறன் அரி ஒருவன் மருந்து அறை கோடலின் கொடிதே யாழினின் அருந்தியோர் நெஞ்சம் அழிந்து உக விடினே. பழமையான யுகங்கள் பல மாறி உலகத்து உயிர்கள் அனைத்தும் அழிய வேண்டிய காலம் வரும்போது அந்த உயிர்களைப் படைத்த இறைவன் அவற்றை மீண்டும் தன்னிடம் சேர்த்துக் கொள்வது போல பகலெல்லாம் சுட்டெரித்த சூரியனின் ஒளி மங்கி மறைந்தது. நல்லறத்தை கடைப்பிடித்து உலகை ஆண்ட ஓர் அரசன் மறைந்த பிறகு அந்த அறவழியை நிலைநிறுத்த முடியாமல் தடுமாறும் ஒரு மெல்லிய மன்னனின் நிலை போல குழப்பமான இருள் உலகைச் சூழ்ந்து பகலின் முடிவாக வந்து மிகுந்த துன்பத்தை அள்ளித்தரும் இந்த மயக்கும் மாலை பொழுதில் அலைகள் ஓயாமல் ஒலிக்கும் பரந்த நீரையுடைய குளிர்ச்சியான கடலே, என் தலைவன் என்னை தீயாக துறந்துவிட்டான் என்று அவன் பிரிவால் துயருற்று வருந்துபவர்கள் போல் நீயும் ஒலி எழுப்புகிறாயோ? எங்களைப் போல காதலித்துவிட்டு பிரிந்து சென்றவர்களை நீயும் உடையையோ? ஊர்ப் பொதுவிடத்திலுள்ள பெரிய பனை மரத்தின் மடல்களில் அமர்ந்திருக்கும் அன்றில் பறவையே, என் தலைவர் தங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை முழுவதுமாக அழித்துவிட்டனர் என்று கலங்கித் தவிக்கும் என் துயரத்தை நீ அறிந்ததாலோ இப்படி ஒலி எழுப்புகிறாய்? எங்களைப் போல இனிய துணையை பிரிந்தவர்களை நீயும் உடையையோ? குளிர்ச்சியான இருள் சுழன்று சூழ்ந்திருக்கும் போது ஒலிக்கும் துயரமான சிறு ஓசையே!
இனி என் தலைவர் வந்தால் அதனால் பழி ஏற்பட்டுவிடும் என்று கலங்கி தனித்திருக்கும் இவர்களின் துன்பத்தைக் கண்டு நீயும் இவ்வாறாகத் துயரப்படுகிறாயோ? எங்களைப் போல இன்பமானவற்றை செய்துவிட்டு பிரிந்து சென்றவர்களை நீயும் உடையையோ? இப்படியாக தலைவி மனம் குலைந்து அவளது துன்பம் பிறரும் அறியும் அளவுக்கு மிகுந்துவிட்ட நிலையில், தலைவரே, அவளுக்கு உண்டாகிய இந்த பெரிய மனக் கலக்கத்தை போக்க வேண்டும். துன்பத்தால் வருந்துபவர்களின் துன்பத்தை போக்கத் தெரிந்த ஒரு மருத்துவன் மருந்து கொடுக்க மறுப்பதை விடக் கொடுமையானது உம்மை காதலித்தவர்களின் நெஞ்சம் முழுவதும் அழிந்து போகும்படி நீங்கள் விட்டுவிடுவது. சுருக்கம்: தலைவியின் மனம் முழுவதும் கலங்கி அவளது ஆழ்ந்த துயரம் உலகத்திற்கே தெரிந்து விட்டது. எனவே தலைவன் விரைந்து வந்து அவளது இந்த பெரிய துயரத்தைப் போக்க வேண்டும். ஏனெனில் துன்பத்தை நீக்கத் தெரிந்த ஒரு மருத்துவன் மருந்து கொடுக்க மறுப்பதைப் போலவே, தன்னை காதலித்தவளின் நெஞ்சம் முற்றிலும் அழிந்து போகும்படி தலைவன் விட்டுவிடுவது மிகவும் கொடிய செயலாகும். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.